சண்டைகள், மோதல்கள், அறிக்கைகள் பத்தி பேசிட்டு இருக்கப்ப நல்ல விஷயத்தையும் பேசிடலாம்.
ம்.
நம்மவர் படிப்பகம் ஏற்கனவே மதுரை மாவட்டம் மலைச்சாமிபுரத்துல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு. இது படிப்பகம் என்னன்னா ஒரு லைப்ரரி மாதிரி ஒரு செட்டப்பு.
ஓகே.
அங்க சிறுவர்கள், மாணவர்கள், பெரியவர்கள் யார் வேணாலும் வந்து படித்து பயன் பெறலாம். இப்ப அதே மாதிரி 2 ஊர்கள்ல நேற்று தொடங்கி வச்சிருக்காங்க குடியரசு தினத்தன்னைக்கு. இது யார் வந்து கட்டியிருக்கா அப்படின்னா வட அமெரிக்க KamalHaasan நற்பணி இயக்கம் மற்றும் கமல் பண்பாட்டு மையம் 2 பேரும் சேர்ந்து வந்து கட்டியிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
KamalHaasan பிறந்த ஊர் பரமக்குடி, இங்க ராமநாதபுரம்.
ம்.
அதே மாதிரி மதுரை அருப்புக்கோட்டையில தொடங்கி வச்சிருக்காங்க. நேற்று மாநிலவுடைய பொதுச் செயலாளர் அருணாச்சலம் போய் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. KamalHaasan அமெரிக்காவில் இருந்தவரை வாழ்த்து செய்தியெல்லாம் வந்து கொடுத்திருக்காரு.
ஓகே.
அதெல்லாம் நம்ம எல்லாரும் KamalHaasan பிறந்த ஊர் என்ன சொல்லுவோம்?
பரமக்குடி.
பரமக்குடி. எல்லாரும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ.
ஆனா நான் பிறந்த ஊர் வேந்தோணி,
ஆ. வேந்தோணி. ஓ! பரமக்குடி பக்கத்துல இருக்கா?
அங்கதான், அதுவும் பரமக்குடி தான் வருது, அங்கதான் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க.
ஓகே.
கொஞ்சம் சர்க்காசமா பேசிட்டு திறன் மேம்பாடுங்கிறது ரொம்ப அவசியம் மாணவர்களுக்கு, அதெல்லாம் நாங்க பண்றோம், ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வந்து பண்ண போறோங்கிற மாதிரி வந்து ஸ்பீச் வாழ்த்துக்களோட வந்து அமைஞ்சிருக்கு.
ம்.
இந்த மாதிரி படிப்பகத்தெல்லாம் திறந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான்.
ஓகே.
இந்த மாதிரி எல்லா ஊர்கள்லயும் எல்லா கட்சியிலும் செஞ்சா ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு சமுதாயம் வந்து.
ம்.